அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு வெள்ளிக்கிழமை, அதுவும் நாளை வரக்கூடியதாக அமைந்திருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்றது தை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமையாக அமைந்திருக்கிறதுனால நாளை நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான எளிய பூஜை நிம்மதியையும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா உடனே தீர்த்து உங்களுக்கு தேவையான வளங்களையும் செல்வங்களையும் அருளக்கூடியதாக அமையும். நாளை வரக்கூடிய தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தினுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை. என்ன செய்யலாம், எது போன்ற வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவு. எப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷமோ அதே மாதிரி தான் நாளை வரக்கூடிய தை வெள்ளியும் ரொம்பவே விசேஷம். ஆடி வெள்ளியை போலவே இந்த தை வெள்ளிக்கிழமையும் அம்பாள் வழிபாட்டை மேற்கொள்ள உகந்த ஒரு நாள்னு சொல்லலாம். தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் உடனடியாகவே பலிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த தை வெள்ளிக்கிழமைகளில் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா மறைந்த சுமங்கலி பெண்களை நினைத்து கூட பூஜை செய்வாங்க. வீட்டு குல தெய்வத்தை வழிபாடு செய்யறது அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு தை வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களை நினைத்து வழிபாடு செய்யறது அவ்வளோ விசேஷமானது ஒவ்வொரு குடும்பத்திற்கும். தை வெள்ளிக்கிழமையில சொல்லக்கூடிய முறைப்படி செய்யக்கூடிய ஒரு பூஜை அப்படின்னா அதை அம்பாள் வழிபாட்டு பூஜைன்னு சொல்லலாம். அந்த பூஜையை மேற்கொள்ளும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத துன்பங்களும் துயரங்களும் பார்த்தீங்கன்னா உடனடியாகவே நீங்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. மூன்றாவது வெள்ளிக்கிழமை வழிபாடுன்னு சொல்லலாம், தைவெள்ளி வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சரி, நம்ம என்ன செய்வோம், வீடு வாசல் அத்தனையும் சுத்தம் செய்து நல்லா ஒரு மாயிழை கோலம் போடுறது, அதில் நம்ம காவி பொடி போடுறது, இதெல்லாம் அந்த ஒரு மங்களத்தின் அறிகுறியாக பார்த்தோன்னா அமையும்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டை மூன்றாவது வெள்ளிக்கிழமை தான் செய்யணும்னு கிடையாது. கடைசி வெள்ளிக்கிழமையும் நான்காவது வெள்ளிக்கிழமையாக அமையிறதுனால அந்த வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். காலையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு, வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்மளுடைய வீடு சுத்தமாக தான் இருக்கும். பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு அங்கே பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு வழக்கம் போல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருங்க. இந்த பூஜையின் அம்பாலை பார்த்து நம்ம மனசில் வந்து என்னென்ன வேணுமோ அப்படின்றத நம்ம கேட்க போகிறோம் இல்லையே, அதனால அம்பாலை நினைத்து பாவித்து ஒவ்வொரு தீபத்தையும் ஏற்றி அதுக்கப்புறம் முடிஞ்சால் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மாவிளக்கு ஏற்றி வச்சிருங்க. மாவிளக்கு தெரியும் இல்லையா, பச்சரிசி ஊற வச்சு கொஞ்சமாக காய வச்சுட்டு ஈரப்பதத்தோடு அரைச்சி எடுத்துட்டு வெல்லம் சேர்த்துட்டு ஏலக்காய் தட்டி போட்டுட்டு சுக்கெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா இறுக்கி பிணைஞ்சி ஒரு நல்ல ஒரு உருண்டை மாதிரி வரும். அதில் ஒரு சின்ன ஒரு வட்டம் மாதிரி கொடுத்து நெய் சேர்த்துட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் ஏற்றிருங்க. இதுதான் நெய் விளக்கு, மாவிளக்குன்னு சொல்லுவோம்.
இப்படி ஒரு மாவிளக்கையும் தயார்படுத்தி எடுத்து வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிக்க நல்லா அழகாக வரும். ரெண்டு மாவிளக்கு தயார் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு விளக்காக போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால தான். அந்த மாவிளக்கில் சுத்தமான நெய் சேர்த்துட்டு பஞ்சு திரி போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து அழகாக எடுத்து நம்ம சுவாமிக்கு முன்னாடி வச்சு நம்ம தயார்படுத்தி வச்சுக்கலாம். இந்த மாவிளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையின் முன்னாடி மண்டியிட்டு பெண்கள் வேண்டுதல் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு முட்டிகளையும் கீழே வச்சுட்டு முட்டி போட்டு அம்பாள் கிட்ட வரத்தை கேட்கறது. உங்கள் குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே சரி, அதை அம்பாள் கிட்ட முறையிட்டு அந்த பிரச்சனை அனைத்தும் தவிடுபொடி ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த விளக்கு, அதாவது மாவிளக்கு வந்து எரியட்டும். இந்த வழிபாட்டில் சக்கரை பொங்கல், கேசரி இதெல்லாமும் நம்ம செஞ்சு வைக்கலாம். இல்லை செய்யறதுக்கு கொஞ்சம் நேரமாகிற மாதிரி இருக்குது, மாவிளக்கு போட்டுட்டு அப்படின்னு நினைக்கிறவங்க வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பழங்கள் மட்டுமாவது வைத்து நெய்வேத்தியத்திற்கு தயார்படுத்தணும். ஏன்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நிச்சயமாக நம்ம சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக. அடுத்தது எல்லா சுவாமிகளுக்கும் முக்கியமாக உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் குலதெய்வத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அழகாக வந்து பூ வைத்து அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணிவிட்டு குத்து விளக்கு இருந்துச்சுன்னா குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு கற்பூர ஆரத்தி, தூப தீபம்லாம் காண்பித்து நிறைவு செய்துக்கலாம். இந்த மாவிளக்கை சில பேர் பிரசாதமாக சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாவிளக்கை கொண்டு போயிட்டு நீங்கள் பசுமாட்டிற்கு தாராளமாக தானமாக கொடுத்துடலாம். நம்ம ஏற்றக்கூடிய விளக்குகள்லேயே ரொம்பவும் சிறப்பான விளக்கு அப்படின்னா அது இந்த மாவிளக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆக மாவிளக்கு மறந்துடாமல் செஞ்சுருங்க. சுவாமிக்கு வந்து மாவிளக்கு போடுறது அப்படின்றது ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். ஒவ்வொரு வழிபாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீபங்கள் வந்து சிறப்பாக பார்க்கப்படும். அதில் முக்கியமானது வெள்ளிக்கிழமை தைவெள்ளி வழிபாட்டில் மாவிளக்கு வழிபாடுன்னு சொல்லலாம். அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது இந்த மாவிளக்கு. ஆக இந்த தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் நாளை மூன்றாவது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால மாவிளக்கு போட்டுட்டு உங்கள் வீட்டில் அம்பாளை நினைத்து ஏற்றக்கூடிய இந்த தீபம் உங்களது கஷ்டத்திற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாகவே அமையும். சுபிக்ஷம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்றும் நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்புறம் விளக்கு பூஜை பண்ணுறது இதெல்லாம் முறைப்படி உங்களுக்கு செய்ய தெரியும்னா தாராளமாக செஞ்சுருங்க. இல்லை ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜைலாம் செய்வாங்க, நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த விளக்கை ஏற்றிட்டு அம்பாள் கிட்ட வழிபாடு செய்கிறது மூலமாக வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் கூட பார்த்தீங்கன்னா உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அத்தனையும் அப்படியே நமக்கு கிடைக்கும். சரி, இதோட மட்டும் போதுமான்னு கேட்டால் இல்லை, இன்னொரு சின்ன ஒரு விஷயத்தையும் கூடவே சேர்த்து செஞ்சுருங்க. அப்போ தான் இது உங்களுக்கு நிறைவானதாக அமையும்.
என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வழிபாடெல்லாம் மேற்கொள்ளும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சில நேரங்களில் தான தர்மங்கள் செய்யறதுக்கு மறந்துடுவோம். இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கோம், நம்ம தானம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம எந்த நாட்கிழமைகளில் பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலுமே சரி, தான தர்மங்கள் செய்யறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போடுறது, இல்லைன்னா தெரியாதவங்களா இருக்காங்கன்னா நீங்கள் சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் வெளியில் போய் கொடுக்கறது, இதெல்லாம் தான தர்மங்கள்ல உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக அமையும். அன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடு ஒருத்தருக்காவது போடணும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்யறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரி, யாருக்கும் பார்க்க முடியலைங்க, சாப்பாடுலாம் அன்னதானம்லாம் பண்ண முடியல, நான் என்ன செய்யறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா ஏதாவது சப்பாத்தி, இதுவும் ரைஸ், இதெல்லாம் அட்லீஸ்ட் நீங்கள் எடுத்து கொண்டு போயிட்டு பசுமாடு வீடு தேடி வரும். இல்லை பசு இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்றாவது இந்த மாதிரியான சாப்பாடு, சப்பாத்தி, வாழைப்பழம், அகத்திக்கீரை, ஏதோ ஒரு கீரை வகைகள், இதெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறது. பழசை போடுறது கிடையாது. அன்னைக்கு புதுசாக சமைச்சது, ஒரு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே கொண்டு போய் கூட நீங்கள் பசுவுக்கு தானம் பண்ணலாம். ஸோ இந்த வகையான தான தர்மங்கள் செய்யும் பொழுதும் பார்த்தீங்கன்னா நமது கெட்ட பிரச்சனைகள், நமது கெட்ட நேரங்கள் எல்லாமே வந்து சரியாகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் மறந்துடாமல் நீங்கள் நாளை வரக்கூடிய தை வெள்ளிக்கிழமைகளை தான தர்மமும் செய்ய முயற்சி செய்து பாருங்கள். வீட்டுக்கு யாருன்னா வந்திருக்காங்க அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள், குங்குமம், திருமாங்கல்ய சரடு, வெத்தலை பாக்கு இதெல்லாம் கொடுக்கறதும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கொஞ்சமாக பூவும் சேர்த்துக்கோங்க. நல்ல முறையில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல வகையிலேயே அமையும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜைக்குமே இறைவனுடைய துணை அப்படியே இருக்கும். நன்றி.